வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி நம்ம ருத்ராட்சத்தை பற்றி தான் பேச போகிறோம், சரிங்களா? ருத்ராட்சம் என்பது ஒரு முகம், இரண்டு முகம் என்று இருபத்தோரு முகங்களை கொண்டது இருக்கிறது. ருத்ராட்சம் என்பது நம்ம இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ருத்ராட்சங்களுக்கு நூறு வருஷம் பவர் இருக்குது. இதே நம்ம நேபாளிலேருந்து கிடைக்கிற ருத்ராட்சத்துக்கெல்லாம் அறுநூறு வருடம் நன்றாக இருக்கும், அதுக்கு பவர் இருக்குது. சரி, ருத்ராட்சம் நாம் அணிந்து கொண்டு பிறகு நம்முடைய தலைமுனர்களுக்கும் அது வந்து நம்ம பாஸ் பண்ணலாம், அவங்களும் அதை அணிந்து கொள்ளலாம், சரிங்களா? இப்போது ஒரு முகத்திலேருந்து இருபத்தொரு முகம் இருக்குன்னு சொல்கிறோம். அது எப்படிங்க நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னா, அது ஒரு ருத்ராட்சமானது மரத்தில் காய்க்கும் பொழுது முதல்ல ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும், அதுக்கப்புறமா பழுத்த பின்பு ப்ளூ கலரில் ஆகும், அதுக்கப்புறம் அது மரத்துலேயே காஞ்சிடும். அது மரத்துலேருந்து காஞ்சி விழுந்தப்புறம் அதில் தண்ணீரில் ஊற வச்சு பிரித்து எடுப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு ருத்ராட்சமானது கிடைக்கும். அப்பொழுது அது ஒரு முகமாக, இருமுகமாக, மூன்று முகமாக என்பது அப்போது தான் தெரியவே வரும், சரிங்களா? அப்போது ஒரு கோடு இருந்ததுன்னா ஒரு முகம், இரண்டு கோடுகள் இரண்டு பாகங்களாக இருந்ததுன்னா இரண்டு முகம், மூன்று கோடுகள் இருந்தால் மூன்று முகம். இப்படி தான் நம்ம அதை கண்டுபிடிக்கிறோம். நேற்று ஒரிஜினலாக இருக்கா ருத்ராட்சம், அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்ற வழிமுறையை உங்களுக்கு சொன்னேன். இப்போ எத்தனை முகங்கள் இருக்கும், கோடுகளை வைத்து நம்ம முகங்களை கணக்கிடும்படி சொன்னேன், சரிங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த இருபத்தோரு முகங்களுக்கும் இருபத்தோரு பலன்கள் உண்டு. அதில் முக்கியமாக ஒரு கோடு உள்ள ஒரு முகம் உள்ள ருத்ராட்சமும் பதினான்கு முகமுடைய ருத்ராட்சத்திற்கும் சிவன் ப சிவனுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்முடைய பரமசிவன் நம்ம நேரடி கண்காணிப்பில் வைத்து கொண்டிருக்கிறார். அதனால் அது ஒரு ருத்ராட்சமானது எப்படி இருக்கும், ஒரு மூளையினுடைய அமைப்பு மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள், உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். அந்த மூளையினுடைய அமைப்பில் இருக்கிறதுனால அந்த ஒன்றாம் முகம் இந்த ருத்ராட்சத்தை எல்லோருமே அணியலாம். இது அணியும் பொழுது நமக்கும் நம்ம மூளைக்கும் உள்ள அந்த தொடர்பானது நன்றாக வரும். ஏன்னா எல்லாருக்குமே இப்போ மூளை சார்ந்த வேலைகள் தான் இருக்குது. ஒரே குழப்பமான நம்ம என்ன பண்ணுறோம் ஏது செய்கிறோம் தெரியாமலே நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரா மாதிரி நமக்கு தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடிய இந்த ஒன்றாம் முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது ரொம்பவும் உசிதம். ஓகேங்களா? நாளைக்கு வேறொரு தகவலோடு வரேன். வணக்கம்.